அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தினி. தென்னிந்தியாவில் ஹோசூர், வடக்கு bangalore, ஆந்திரான்னு பல இடங்கள்ல நியூ ஏர்போர்ட் அமைக்கக்கூடிய பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் அனைத்து தரப்பு மக்களும் அதிகம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விமான நிலையம் அப்படின்னா அது hosur airport தான். ஹோசூர்ல அந்த விமான நிலையம் எங்க அமைய போகுது, அதில் இருக்கிற புதிய அப்டேட் என்ன, இதற்கிடையில கர்நாடகா கையில் எடுத்திருக்கக்கூடிய ஏர்போர்ட் ப்ராஜெக்ட் என்ன ஆச்சு, இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். தமிழகத்தோட முக்கிய உற்பத்தி நகரமா விளங்கக்கூடிய ஹொசூர்ல ஒரு மாபெரும் விமான நிலையத்தை அமைக்கக்கூடிய பணிகள் மேற்கொள்ளப்பட்டுக்கிட்டு இருக்கு. தற்போது ஹோசூர் விமான நிலையத்துக்காக 2 இடங்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில 2000 ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்தக்கூடிய முதற்கட்ட பணிகள் துவங்கி இருக்கு. ஐடி நகரமான பெங்களூரு மற்றும் உற்பத்தி நகரமான ஹொசூரோட பார்டர்ல அமைய போற இந்த புதிய சர்வதேச விமான நிலையம் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. இதற்கு போட்டியா கர்நாடக அரசு முக்கியமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வர்றாங்க. கர்நாடகாவில் இரண்டாவது விமான நிலையம் உருவாக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த சில ஆண்டுகளாகவே கூறப்பட்டு வந்தாலும் கூட பெரிய அளவுல அதிரடியான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படாம தான் இருந்தது. ஆனா தமிழக அரசு ஹொசூர்ல 2000 ஏக்கர் பரப்பளவுல புதிய விமான நிலையம் அமைக்கப்படும் அப்படின்னு அறிவித்ததிலிருந்தே கர்நாடகா இரண்டாவது விமான நிலையம் அமைக்கக்கூடிய திட்டத்துல தீவிரமா இறங்கியிருக்காங்க. இந்த நிலையில தான் கர்நாடகாவோட இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டர் MP Patil நெலமங்கலாவில் இரண்டாவது சர்வதேச விமான நிலையத்தை அமைக்கிறதுக்கு ஆலோசனை செய்யப்பட்டு வருவதா தெரிவிச்சிருக்காரு. நெலமங்கலாவில் இருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் பெங்களூரு டு மங்களூரு நெடுஞ்சாலையை ஒட்டிய பகுதியில் 6000 ஏக்கர் பரப்பளவில் இந்த விமான நிலையம் அமைய போகுதாம். இந்த புதிய விமான நிலையம் தற்போது இருக்கக்கூடிய பெங்களூரு சர்வதேச விமான நிலையத்தை விட 1.5 மடங்கு பெரியதா இருக்கும். இதே மாதிரி ஒசூரோட அந்த 2000 ஏக்கர் விமான நிலையத்தை ஒப்பிடும்போது 3 மடங்கு பெரியதா இருக்கும் அப்படின்னு தெரியுது. தமிழ்நாடு அரசு ஹொசூர் விமான நிலையத்தை அமைக்கிறதுக்கு 5 இடங்களை தேர்வு செய்த நிலையில சமீபத்துல இந்திய விமான போக்குவரத்து ஆணையம் AAI 2 இடங்களை தேர்வு செய்தாங்க. ஒன்று DAAL aerodrome பகுதி, 2 தனிஜா ஏரோஸ்பேஸ்க்கு தெற்கே 2 கிலோமீட்டர் தொலைவில் பெலகொண்டஹள்ளி. இந்த 2 இடங்கள் தான் தேர்வு செய்யப்பட்டிருக்கு. இந்த 2 இடங்களும் அருகருகே அமைந்திருக்கக்கூடிய காரணத்தினால புதிய விமான நிலையம் அமைய இருக்கிற இடத்தை சுத்தி சுமார் 2000 ஏக்கர் பரப்பளவு கொண்ட இடத்தை கையகப்படுத்தக்கூடிய பணிகளின் முதல் கட்டமா எந்த இடத்துல எவ்வளவு நிலம் கையகப்படுத்தப்படும் அப்படிங்கிறது பற்றின ஆய்வு தற்போது நடந்துகிட்டு இருக்கு. இதனோட வரைபடம் தான் தற்போது வெளியாகி உள்ளது. இந்த நிலம் கையகப்படுத்தக்கூடிய பணிகள் துவங்கிவிட்டதா அப்படிங்கிற அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் இதுவரைக்கும் எதுவும் வெளியாகல.
ஹொசூர்ல தற்போது இருக்கிற தனிஜா ஏரோஸ்பேஸ் அல்லது அதிலிருந்து 2 கிலோமீட்டர் தெற்குல அந்த விமான நிலையம் அமைக்கிறதுக்கான இறுதி முடிவை வந்து எடுக்க போறாங்க. அந்த வகையில இந்த புதிய விமான நிலையம் அமைய இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா தேன்கனிக்கோட்டை மற்றும் ஓசூர் தாலுகாவில் வந்து பரவி இருக்கு. அதுல பெலகொண்டஹள்ளி, கலுகொண்டஹள்ளி, ஹோசபுரம், கோபனஹள்ளி, முத்துக்கணஹள்ளி, முகலூர், அச்செட்டிப்பள்ளி ஆகிய கிராமங்கள் இதுல அடங்குது. இதனால இந்த கிராமங்கள்ல நிலம் கையகப்படுத்தக்கூடிய பணிகள் வந்து விரைவிலேயே துவங்கும். இந்த விமான நிலையம் அமைய இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா பெங்களூருவோட எலக்ட்ரானிக் சிட்டியிலிருந்து வெறும் 1 மணி நேர தூரத்துல தான் அமைய போகுது. இதனால பெங்களூரு ஐடி செக்டாருக்கும் சரி, பெங்களூரு மக்களுக்கும் கூட இது ரொம்பவே வசதியா இருக்கும். அப்படிங்கிறதுனால இந்த ஓசூர் விமான நிலையம் ஒரு மிகப்பெரிய வரவேற்பையே வந்து பெற்றிருக்கு. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.